ஓம் நமோ நாராயணாய. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ. அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இனி இந்த பாடலின் பொருளை பார்க்கலாம். மிகவும் பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றி சூழ விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்றது. நறுமணமானது வீசிக் கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட மாளிகையில் அழகிய பஞ்சு மெத்தையில் உறங்கும் என்னுடைய மாமன் மகளே, பாவை நோம்பிருப்பதற்காக உன்னை அழைக்க வந்திருக்கின்றோம். உன்னுடைய வீட்டின் மணி கதவினை நீ திறப்பாயாக என் அன்பு மாமன் மகளே. மாளிகை சுகத்தில் அவள் உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். மாமியே, நீங்கள் அவளை எழுந்தரிக்கச் சொல்லுங்கள். என் அன்பு மாமியே, உன் மகளை நான் எவ்வளவு நேரம் எழுப்புகின்றேன். இதோ எழுந்தரித்து விட்டேன் என்று கூறாமல் அவள் இருப்பதற்கு அவள் ஊமையா? இல்லை என்றால் நான் கூறுவது அவள் செவியை சென்று சேராமல் இருப்பதற்கு அவள்தான் செவிடா? சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா? இல்லை என்றால் எழுந்து வர முடியாத அளவிற்கு ஏதேனும் மந்திரத்தில்தான் மாட்டிக்கொண்டாளா என்று தன் மாமியிடம் சில கேள்விகளை கேட்டுவிட்டு மீண்டும் தன் மாமன் மகளை வந்து எழுப்புகின்றார். என் அன்பு மாமன் மகளை, உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவனாகிய அந்த மாதவத்திற்கு சொந்தக்காரனாகிய வைகுண்டனை வேண்டி, எம் பெருமானே மாதவா, அந்த வைகுண்டத்திற்கு அதிபதியே என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களைச் சொல். இப்படியாக பாவை நோம்பிருந்து அந்த பரந்தாமன் திருப்புகழை பாட வருவாயாக என்று தன் அத்தை மகளை அழைக்கின்றார் ஆண்டாள். மீண்டும் அடுத்த பாசுரத்தில் உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. ஓம் நமோ நாராயணாய.